Lovable subscribers and dear audience, welcome back to our channel. இன்னைக்கு நான் வந்திருக்கிறது கூடுவாஞ்சேரியில் ஒரு இண்டிவிஜுவல் ஹவுஸை பார்க்கறதுக்காக வந்திருக்கேன். மூணு இண்டிவிஜுவல் ஹவுஸ் அடுத்தடுத்த ஒரே பில்டர் கட்டி வச்சிருக்காரு. ரெடி டு ஆக்குபைல இருக்கு. நீங்கள் பின்னாடி பார்க்குற மாதிரி இந்த வீடு தான் உள்ள எப்படி பண்ணியிருக்காருன்ற பார்க்க போகிறோம். 3 பெட்ரூம் ஹால் அண்ட் கிச்சன் பண்ணியிருக்காரு. கம்ப்ளீட்டாக உள்ள மாடுலர் கிச்சன் அண்ட் then வீட்டுக்குள்ளேயே ஃபால் சீலிங், அப்புறமா வுட் ஒர்க்ஸ் எல்லாமே பண்ணி தந்திருக்காரு. எந்த இடத்துல கூடுவாஞ்சேரியில் வருது, என்ன பட்ஜெட்டில் தராரு, வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். கூடுவாஞ்சேரியோட நெல்லிக்குப்பம் ரோட்டோட காயரம்பேட்டில் இருக்கிற ஒரு லொக்காலிட்டிக்கு தான் நான் இப்போ வந்திருக்கேன். DTCP அப்ரூவலோட இருக்கிற ஒரு லே அவுட். இந்த ஏரியாவில் பாப்புலரான லே அவுட்டும் கூட உங்களுக்கு மேபி தெரிஞ்சிருக்கலாம். இந்திரா காந்தி நகர்னு சொல்லிட்டு நீங்கள் ஒருவேளை ரியல் எஸ்டேட்டில் கொஞ்சம் முன்னாடி உள்ள ஆள், முன்னாடியே இந்த ஏரியாவில் நீங்கள் பார்த்துருக்கீங்க அப்படின்னா அந்த லே அவுட்லாம் அவாய்ட் பண்ணியிருக்க முடியாது. அந்த மாதிரியான ஒரு வெல் டெவலப்டு லே அவுட். அப்போ வச்சிருந்த அவென்யூ ட்ரீஸ்லாம் இப்போ பெருசாக வளர்ந்துருச்சு. அந்த லே அவுட்டில் எஸ்வி பில்டர்ஸ் கார்னராக இந்த ப்ராப்பர்ட்டியை எடுத்து டெவலப் பண்ணியிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, எக்ஸ்க்ளூசிவாக லேண்ட் ஏரியாவை ஒரு ஒரு பிளாட்டுக்கும் தனித்தனியாக கொடுத்து 800 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் 1600 ஸ்கொயர் ஃபீட் கிட்டத்தட்ட பில்டப் பண்ணி மூணு வீடு வந்து இன்னைக்கு டேட்டில் ரெடியாக வச்சுருக்காங்க. 1600 ஸ்கொயர் ஃபீட்டில் இதோட வீடு வருது அப்படின்னாலும் ஒரு ஒரு வீட்லையுமே வந்து 3 பெட்ரூம் ஹால் அண்ட் கிச்சனோட பண்ணியிருக்காங்க. அதில் தான் இப்போ நம்ம பார்க்குற மாதிரி கீழே ஸ்டில்ட்ல வந்து கவர் கார் பார்க்கிங் கொடுத்து கிரவுண்ட் லெவல்லேருந்து ஒரு 2.5 to 3 feet மேலே ஏற்றி நல்லா ஹைட் ஏற்றி அதே நேரம் ரேம்ப் தட்டாத அளவுக்கு நீட்டாகவும் இன்ஜினியரிங் பண்ணி அந்த போர்ஷனை வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. கீழே நான் பார்க்குறப்ப எனக்கு இன்னொரு பாயிண்ட் சொல்லி ஆகணும்னு தோணுச்சு. என்ன அப்படின்னாக்கா, சம்பு ஒரு 6000 லிட்டர்ஸில் கொடுத்துருக்காருங்க. நல்ல விஷயமா எனக்கு பட்டுச்சு. ஏன்னா இந்த மாதிரி ஏரியாஸில் பண்ணுறவங்க யாரும் பெருசாக சம்புக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது இல்லைன்றதை நம்ம ஏற்கனவே சேனல் வீடியோவில் பார்த்துருக்கோம். அது தவிர்த்து உள்ளே போயிட்டோம் அப்படின்னா வீடை அட்டகாசமாக என்ட்ரன்ஸில் என்ன பண்ணியிருக்கேன்னா மேலே ஃபால் சீலிங் கம்ப்ளீட் ஹோமாக நமக்கு தராரு. உள்ளே என்ட்ரு ஆகிட்டோம் அப்படின்னாக்கா ஹாலை ஒட்டியே வந்து கிச்சன் இருக்குது. ஆஸ் பர் வாஸ்து வீட்டை டிசைன் பண்ணியிருக்காரு. கீழே வந்து ஒரு பெட்ரூம், ஒரு ஹால் அண்ட் ஒரு டாய்லெட் ஃபெசிலிட்டியோட டியூப்ளெக்ஸ்க்கு கீழேருந்து மேலே ஸ்டேர் எடுத்துகிட்டு வந்திருக்காரு. வித் கிரானைட் ஃபினிஷிங்கோட எடுத்துகிட்டு வந்திருக்காரு. ஸோ மேலே போயிட்டோம் அப்படின்னா 2 பெட்ரூம் ஃபெசிலிட்டி கொடுத்துருக்காரு. மெயினாக நான் சொல்ல வேண்டியது என்னன்னா, வீடு நார்த் ஃபேஸிங்லேயும் சவுத் ஃபேஸிங்லேயும் அவைலபிளாக இருக்குது. ஸோ நார்த் ஃபேஸிங் வீடு வேணும்னா நீங்கள் ஸ்பீடாக வந்தால் மட்டும்தான் முடியும். ஏன்னா நார்த் ஃபேஸிங்கில் அவர்கிட்ட இருக்க ரெண்டே ரெண்டு வீடு தான் இருக்குது. ரெண்டுமே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா மெயின் ரோடை ஃபேஸ் பண்ணியிருக்கு. வீட்டுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்டில் வந்து ஒரு பார்க்கோட ஏரியா வருது அப்படின்றனால எப்பவுமே ஏரேஷன் வென்டிலேஷனுக்கு பிரச்சனை இல்லாத இந்த லொக்கேஷன் தான் நான் சொல்லுவேன். ஸோ அவென்யூ ட்ரீஸ் ஏற்கனவே டெவலப் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லியிருந்தோம். அந்த வீட்டுக்கு உள்ளே என்டர் ஆகிட்டோம் அப்படின்னாக்கா வீட்டில் வந்து ப்ளசண்ட்டாக இருக்கிற மாதிரியே தான் வீட்டோட டைல்ஸ் ஆகட்டும் இல்லை வீட்டோட கலரிங் ஆகட்டும் அது மாதிரி வந்து அவர் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காரு. நீங்கள் எஸ்வி பில்டர்ஸை நேராக கூப்பிட்டு பேசலாம். நோ இன்டர்மீடியட், எனக்கெல்லாம் எதுவும் தரமாட்டார். நீங்கள் அவர்கிட்டலாம் கால் பண்ணி கேட்கலாம். நாங்கள் நம்ம சேனலில் எந்த எந்த வீடியோக்கும் யார் கூடயும் எந்த டைப்ஸும் கிடையாது. நீங்கள் டேரெக்டாக கூப்பிட்டு பேசலாம். அதனால உங்களுக்கு எந்த 10 பைசாவும் லாஸ் கிடையாது. டேரக்ட் ஓனரோட டீல் தான் அப்படின்றதான். ஸோ இந்த ப்ராப்பர்ட்டியில் ஃபினான்சிங் அப்படின்னு வரும்போது ஃபினான்சிங் உங்களோட ப்ரிஃபர்ட் பேங்க்கில் ஃபினான்சிங் பண்ணி தரதுக்கு தயாராக இருக்காரு. இன்கேஸ் உங்கள் ப்ரொஃபைல் எவ்வளோ தூரத்துக்கு மேக்ஸிமம் கிடைக்குமோ அவ்வளோ தூரத்துக்கு பண்ணி தரதுக்கு தயாராக இருக்காரு. ஸோ 85 லட்ச ரூபா தான் இதோட ப்ரப்போஸ்டு ப்ரைஸ். முடிஞ்சதுன்னா ஒரு 83ஓ 82ஓ 80ஓ கூட ஃபினான்சிங் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இன்கேஸ் உங்கள் ப்ரொஃபைல் கரெக்டாக இருந்ததுன்னா. வீட்டில் அவர் அடிஷ்னலாக ரெண்டு காம்ப்ளிமெண்ட் தர்றாரு. ஒன்று என்னன்னா, ஆஸ் ஆஃப் now இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற மாதிரி இந்த வீட்டோட மேலே பால்கனி அப்படின்றது வந்து எப்படி இருக்குன்னா, இப்போ ஓப்பன் பால்கனியாக இருக்குது. அதுக்கு மேலே அந்த கிளாஸ்க்கு மேலே எஸ்எஸ்ல இதில் வந்து கவரிங் ஒர்க் பண்ணி கொடுத்துட்றாரு. மேலே அப்போ வீடு பார்க்குறதுக்கு வெளியிலேருந்து ஃபுல்லி கவர்டாக இருக்கும். இது அவரோட காம்ப்ளிமெண்ட். அடிஷ்னலாக வீட்டுக்கு வந்து உடன் விண்டோஸ் தான் கொடுத்துருக்காரு. அந்த உடன் விண்டோலையுமே கம்ப்ளீட்டாக ஃப்ரேம் நெட்லான் ஃபெசிலிட்டி பண்ணித்தராரு. Not well க்ரோங்க, ஃப்ரேமில் நெட்லான் ஃபெசிலிட்டி பண்ணித்தராரு. இது ரெண்டும் அவர் உங்களுக்காக தர்ற வீட்டுக்கான கிஃப்ட். ஸோ இவ்வளவும் தர்றாரு. நேரம் வந்து பாருங்கள். Keep subscribing and watching our channel. Thank you for watching our channel.